பெரும் மதிப்பிற்குரிய நூல் காஞ்சி அன்பர்கள் அனைவருக்கும் கோவை திருக்குறள் சிந்தனையாளர் எஸ். பொன்னுசாமியின் பணிவான வணக்கம். இன்று மாணிக்க வாசகருடைய சில முக்கியமான விடயத்தை குறித்து பேச விளைகிறேன். இறைவனை வணங்குவது பக்தி மார்க்கம், தாச மார்க்கம், இப்படி பல மார்க்கங்கள் உண்டு. அதில் ஒன்று பக்தர்கள் தலைவியாக இருந்து இறைவனை தலைவனாக கொண்டு அவரை வணங்குவதும் ஒரு மார்க்கம். மாணிக்க வாசகர் தன்னுடைய திருவாசகத்தில் பல இடங்களில் இப்படிப்பட்ட பாடல்களை அமைத்திருக்கிறார். அதிலே ஒரு மூன்று பாடல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விளைகிறேன். திருவம்மானையில் ஆறாவது பாடல், கேட்டாயோ தோழி கிரி செய்த வார் ஒருவன் தீட்டார் மதில் புடைசூழ் தென்னன் பெருந்துறையான் காட்டாதனவெல்லாம் காட்டி சிவம் காட்டி தாழ் காட்டி தன் கருணை தேன் காட்டி நாட்டார் நகை செய்ய நாம் மேலை வீடெய்த ஆழ்தான் கொண்டாடவா பாடுதுங்கான் அம்மானாய் என்று மாணிக்க வாசகர் குறிப்பிடுகிறார். தோழி கேட்டாயா, இறைவன் நாம் தகுதியற்ற நம்மை இறைவன் முதலிலே நம்மை ஏற்றுக்கொள்கிறான். ஏற்றுக்கொண்டது மட்டுமல்லாமல் அழகிய நன்மையும் வாய்ந்த மதில்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையிலே கோயில் கொண்டிருக்கின்ற இறைவன் நமக்கு காட்டக்கூடாதனவாகிய மறைபொருளை காட்டுகிறான். பின்பு தேன் போன்ற தன்னுடைய கருணையை நமக்கு ஊட்டுகிறான். ஒன்று காட்டக்கூடாதனவற்றை காட்டுகிறான். அதுக்கடுத்தது தீட்டார் மதில் புடைசூழ் தென்னன் பெருந்துறையான் காட்டாதனவெல்லாம் காட்டி தாழ் தாமரை காட்டி தன்னுடைய திருவடிகளை காட்டுகிறான். தன்னுடைய கருணையாகிய தேனையும் நமக்கு ஊட்டுகிறான். அத்தகைய இறைவனுடைய திருப்பாதங்களை நாம் போற்றி வணங்குவோம் என்று தோழி ஒரு பெண் இன்னொருத்தியிடம் சொல்லுகிறாள். அதற்கடுத்தது இதே பதிகத்தில் 17வது பாடல், சூடுவேன் பூங்கொன்றை சூடி சிவன் திரள் தோல் கூடுவேன் கூடி முயங்கி மயங்கி நின்று ஊடுவேன் செவ்வாய் குறுகுவேன் உள்ளுருகி தேடுவேன் தேடி சிவன்களிலே சிந்திப்பேன் வாடுவேன் பேர்த்தும் மலர்வேன் அனலேந்தி ஆடுவான் சேவடியை பாடுதுங்கான் அம்மானாய் என்று 17வது பாடலிலே சொல்லுகிறார். தோழி, நான் கொன்றை மாலையை அணிந்து கொள்வேன். இதற்கு முன்பு வேறு பாடல்களிலே சிவபெருமான் தான் தலையிலே கொன்றை மாலையை அணிந்திருக்கிறார் என்று சொன்னார் மாணிக்க வாசகர். இந்த பாடலிலே தலைவி சொல்கிறார், நான் கொன்றை மாலையை தலையிலே அணிந்து கொள்வேன், அதற்கடுத்தது அவனுடைய திரண்ட தோள்களை கூடி மகிழ்வேன். அந்த கூடி மகிழ்கின்ற பொழுது முயங்கி மயங்கி நிற்பேன். பின்பு அவனோடு ஊடுவேன். எதற்காக ஊடுவேன்? உன்னுடைய செவ்விய வாய் இதழ்கள் எனக்கு வேண்டும், நீ தர வேண்டும் என்று அவனோடு ஊடுவேன். சரி, ஊடி பின் பிறகு அவனை தேடுவேன். தேடுவேன் என்றால் எல்லா இடத்திலும் சிவனை தேடுவேன். அப்படி நான் தேடிக்கொண்டு இருக்கின்ற பொழுது அவனுடைய திருவடிகளையே நான் எண்ணிக்கொண்டும் அவனை தேடுவேன். தேடுவேன், தேடி சிவன்களிலே சிந்திப்பேன். ஆனால் என்னுடைய தலைவன் என்ன செய்கிறார் என்றால் கையிலே அனல் ஏந்தியபடி ஆடுகிறான். அவனை அடையாத போது நான் வருந்துவேன், அடைந்த போது மகிழ்வேன், ஆடுவேன் அனல் ஏந்தி என்று குறிப்பிடுகிறார். கடைசியாக அவர் சொல்லுகிறார், ஊடுவேன் செவ்வாய் குறுகுவேன் உள்ளுருகி, தேடுவேன் சிவன்களிலே தேடி சிந்திப்பேன், வாடுவேன் நான் வாடுவேன் பேர்த்தும் அலர்வேன் அனலேந்தி ஆடுவான் சேவடியே பாடுதுங்கான் அம்மானாய். அவனுடைய சேவடியை பாடி இறுதியிலே நாம் மகிழ்ச்சி அடைவோம் என்று திருவம்மானையில் குறிப்பிடுகிறார். அதற்கடுத்தது 36வது பதிகம். இது திருப்பெருந்துறையில் அருளச் செய்யப்பட்டது. 9வது பாடல் திருப்பாண்டி பதிகம். இதிலே விரவிய தீவினை மேலை பிறப்பு முன்னீர் கடக்க பரவிய அன்பரை என்புருக்கும் பரம் பாண்டியனார், புரவியின் மேல் வந்து புந்தி குளப்பட்ட பூங்குடியார், மறவியின் மேல் வந்து தம்மையும் தாம் அறியார் மறந்து என்று குறிப்பிடுகிறார். இந்த பாடலிலே பூங்குடியார் என்ற ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கிறார். பூங்குடியார் என்றால் இறைவனை வழிபடுகின்ற பக்த கோடிகளை பெண்களாக குறிப்பிடுகிறார். என்னுடைய தீவினைகள் முற்றும் ஒழியுமாறு நான் அவனுடைய திருவடிகளை வேண்டி துய்ப்பேன். இறைவன் குதிரையின் மேலாக எழுந்தருளி மதுரையின் நகரத்திற்குள்ளே வருகிறான். அப்பொழுது அந்த இறைவனை பார்த்த பெண்கள் அவனால் கவரப்பட்டு மரத்தினுடைய நிலையைப் போல செயலற்று நிற்கின்றார்கள். அப்படி செயலற்று நிற்கின்ற நாம் இறைவனிடத்திலே வேண்டுவோம் என்று குறிப்பிடுகிறார். விரவிய தீவினை மேலை பிறப்பு முன்னீர் கிடக்க பரவிய அன்பரை என்புருக்கும் பரம் பாண்டியனார், புரவியின் மேல் வந்து புந்தி கொளப்பட்ட பூங்குடியார், மறவியின் மேல் வந்து தம்மையும் தாம் அறியார் மறந்து என்று மாணிக்கவாசகர் இந்த திருப்பாண்டி பதிகம் 9வது பாடலிலே நம்மையெல்லாம் பெண்களாக கொண்டு இறைவனை தலைவராக கொண்டு நாம் வழிபட்டு உய்தி அடைய வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். இப்படிப்பட்ட பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று சொன்னால் நீங்கள் நூல்காஞ்சி யூடியூப்பை பதிவு செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.